இன்றைய மாணவ சமுதாயத்தின் எதிர்காலத்தை திசை திருப்புவது பணமா, படிப்பா, பாசமா, இல்ல நட்பா அப்படின்னு தலைப்பு.
தீவிரவாதம் வந்து மாணவர்களில வந்து பரவிட்டே வருது. இந்த நேரத்துல மனிதன் உயிர் வாழ, இந்த உலகமே உயிர் வாழ நமக்கு பணம் தேவையாயா, நட்பு தேவையா, இல்லை இவங்க சொல்றாங்களே கல்வி அது தேவையா, பாசம் அது வேணும்.
ம். அன்பு வேணும், ம்.
அன்றைய கல்வி மனித நேயத்தை வளர்க்க மாதிரி இருந்தது. ஆனா இன்னைக்கு எப்படி தெரியுமாங்க ஐயா இருக்கு? வகுப்பறையின் புழுதியில் புழுங்கி புழுங்கி மாணவர்களின் நுரையீரல் வெந்து விட்டது. விதையைப் போல தூவ வேண்டிய கல்வி ஆணியைப் போல அறையப்படுகின்றது. கல்வி இங்கே இதயத்தில் சுமக்கும் இனிமையாய் இல்லாமல் முதுகில் சுமக்கும் மூட்டையாகிவிட்டது. இதில் கொடுமை என்னவென்றால் குழந்தைகளெல்லாம் கூலிகளாயினர்.
எங்கள் அம்மா வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது படிக்கிறதுக்கு அவ்வளோக்கா படிக்க வைக்கிறதுக்கு பணம் இல்லை, கஷ்டப்பட்டு தான் படித்தாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் எங்கள் அம்மா படித்தாங்க. டுவெல்த்தில் மார்க் வாங்கிட்டு எங்கள் அம்மா நிற்கிறாங்க. எங்கள் அப்பிச்சி கையில் காசு இல்லை. அப்போ ஒருத்தர் எங்கள் அம்மாட்ட சொன்னாராம்மா, நீ நல்லா படிப்ப, நல்லா மார்க் வாங்கியிருக்க, அதனால நான் உனக்கு சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பேரூர் தமிழ் கல்லூரியில் எங்கள் அம்மாவுக்கு சீட்டு வாங்கி தந்து தமிழ் படிக்க வச்சாருங்க சார். எங்கள் அம்மாவும் படித்தாங்க. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் கோல்டு மெடலிஸ்ட் வாங்கினாங்க சார், எயிட்டி டூ பர்சன்ட் வாங்கி.
Very good. ம்.
உடுமலைப்பேட்டையிலேருந்து ஆர்கேஆர் ஸ்கூல்லேருந்து ஒரே ஒரு பையன் தான் வந்திருக்கான். அந்த ஸ்கூலில் நடக்கிற ஒரு சிறப்பாக சொல்கிறேங்க, எந்த ஒரு பையனோ இல்லை புள்ளையோ கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினா அந்த பசங்களோட பெற்றோர்களை கூப்பிட்டு தேசிய கொடியை ஏற்ற வைப்பாங்க. எங்கள் அண்ணனும் அதே ஸ்கூலில் படித்தாங்க சார்.
நல்ல விஷயம்.
டென்த்து ஃபஸ்ட்டு போனவுடனே எங்கள் அப்பாவும் கேட்டே இருப்பார், என்னையும் ப என்னையும் அந்த மாதிரி கொடியேற்ற விடான்னு. எங்கள் அண்ணனுக்கு என்ன பண்ணுறதே தெரியல. எங்கள் அண்ணன் ஓரளவுக்கு தான் படிப்பான். ஆனால் நல்லா படித்தா மட்டும்தான் அப்பாவுக்கு அந்த கௌரவத்தை தர முடியும்னு தெரிஞ்சு எங்கள் அண்ணன் நல்லா படித்தாங்க சார். டென்த்து ஃபஸ்ட்டு மாதம் போன உடனே மந்த்லி டெஸ்ட்டில் எங்கள் அண்ணன் தான் first rank. Principal sir phone பண்ணுறாரு எங்கள் அப்பாவுக்கு, சார் ஸ்கூலுக்கு வாங்கன்னு. அத்தனை பேரண்ட்ஸ் நிற்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் நிற்கிறாங்க, டீச்சர்ஸ் நிற்கிறாங்க. அத்தனை பேத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பாவை தேசிய கொடி ஏற்ற வச்சாருங்க சார் எங்கள் அண்ணன். அது காரணம் அவர் படித்த படிப்பு.
ம். ரைட்.
பண பேய்ங்கிற பேய் ஒரு மனுஷனோட தலைக்குள்ள போய் ஆடுற ஆட்டம் இருக்குங்களே அப்பா, சரியான ஆட்டங்க சார். இதே மாதிரி தாங்க சார் எங்கள் அப்பாவோட தலைக்குள்ளேயும் போய் பணங்கிற பேய் ஆட்டுச்சு. நான் வந்து ரெண்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேங்க சார். அப்போது எங்கள் அப்பா மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தாரு. அதெல்லாம் விற்றுட்டு பணத்தையும் கொண்டு வந்துட்டார். அது போக ஐம்பதாயிரம் ரூபா பேங்க்ல கடன் வாங்கி அந்த பணத்தையும் வச்சுட்டு இருந்தார். எங்கள் அம்மாட்ட வெ வெத்து பேப்பர் கொடுத்துட்டு நீ கையெழுத்து போடுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். நான் படிச்சுட்டு இருந்தேங்க சார். அடித்து மிரட்டி உருட்டி கையெழுத்து வாங்கிட்டார். கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டு பேங்க்ல கொடுத்துட்டு அந்த மணி வாங்கிட்டு போயிட்டாருங்க. இன்னி வரைக்கும் எங்கள் அப்பா எங்கே இருக்காரு எனக்கு தெரியாது. கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆச்சு சார். எங்கள் அம்மா கூலி வேலைக்கு போகிறாங்க. எப்படிங்க சார் பணம் கட்டுவாங்க? அவ்வளோ பணத்தை கட்ட முடியாது இல்லைங்களா? ஒம்பது மணிக்கு மேலே நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து பூ கட்டிங்க சார். கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டணும். ஒரு கையில் வந்து புக்கு வச்சுக்கோங்க சார், ஒரு கையில் வந்து பூ கட்டுவேன். ஒரு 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 கண்ணு இங்கே போகும், ஒரு கண்ணு இங்கே போகும். அப்படி படித்து ஒம்பது மணிக்கு மேலே சிமிழ் விளக்க பழத்தை வச்சு படித்து டென்த்தில் நானூற்றி ஐம்பது மார்க் வாங்கினேங்க. ஸ்கூல் செகண்ட் தான். ப்ளஸ் டூ முடிச்சதுக்கு வந்ததுக்கப்புறம் படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லைங்க. என்னோட மார்க் அதிகமாக இருக்கிறதுனால ராமு கலைக்கல்லூரியில் ஆஃப் கன்செஷன் கொடுத்து எனக்கு சேர்த்திட்டாங்க சார். இப்போவும் நான் வந்து பார்ட் டைம் ஜாப் ஒர்க் பண்ணுறேங்க சார். சனி ஞாயிறு ஆனாலும் சும்மா இருக்க மாட்டேங்க. கோயம்புத்தூர்ல போய் டியூஷன் எடுக்கிறேன். அதில் வரக்கூடிய வருமானத்தை என் காலேஜ்லையும் குடும்ப சுமையும் நான் குறைச்சிட்டு இருக்கேங்க சார்.
நாம் உழைத்தால் உயரலாம், நம்பிக்கையோடு இருந்தால் முன்னேறலாம் என்பதற்கு இந்த பெண் ஒரு சாட்சி.
நான் வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்து படித்தாலும், காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு படித்தாலும், எங்கள் அப்பாவும் அம்மாவும் நான் தூங்காத வரைக்கும் அவங்களும் தூங்காமல் இருந்து நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு எனக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் செஞ்சு வைப்பாங்க. நான் இந்த வருஷம் வந்து லெவன்த்து, போன வருஷம் டென்த்து. எங்கள் அப்பா வந்து ஒவ்வொரு எக்ஸாம் முடிச்சு வந்த பின்னாடியும் அந்த கொஷின் பேப்பர் வாங்குவார். வாங்கி இதை ஆன்சர் சொல்லுமா, கரெக்டாக செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். ஒரு அஞ்சு எக்ஸாம் நான் முழுசாக எழுதிட்டேங்க, சூப்பராக எழுதினேன். ஆறாவது எக்ஸாம் சயின்ஸ் ஃபஸ்ட்டு வர்றாரு எங்கள் பெரியப்பா. பெரியப்பா வந்து எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ராமகிருஷ்ணன் ஹாஸ்பிட்டலில் கோயம்புத்தூர்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாட்ட கேட்டால் எங்கள் அம்மா சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைடா, அப்பாவுக்கு ஹை ப்ரெஷர், மயக்கம் வந்துருச்சு, ஐசியூவில் இருக்காங்க, அது நாளைக்கு வா பார்த்துடலாம், எக்ஸாம் எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அடுத்த நாள் அப்பா போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன். அப்பாவுக்கு வந்து அன்னைக்கு அன்கான்ஷியஸ், நான் அவங்க பொண்ணுன்னு கூட தெரியாது. இருந்தாலும் நான் போய் சொல்கிறேன் எங்கள் அப்பாட்ட, அப்பா இன்னைக்கு சயின்ஸ் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் நல்லா எழுதியிருக்கேனுங்கப்பா, நாளைக்கு சயின்ஸ் செகண்ட் இருக்குதுங்க, நான் போய் படிச்சுட்டு வந்துடுறேன், இன்னைக்கு கொஷின் இன்னத்து கொஷின் வந்து நீங்கள் நாளைக்கு ரூமுக்கு வந்தோடனே நான் சொல்லி காமிக்கிறேனுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன். அதுக்கு அடுத்த நாள் எனக்கு காலையில் நாலு மணிக்கு ஃபோன் வருது, எங்கள் அப்பா உயிரோடு இல்லைன்னு. இவ்வளவு நாள் எங்கோடு இருந்த அப்பா இப்போ இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அந்த ஆறாம் நாள் எங்கள் அப்பாவோட இதை எடுத்துட்டு போகிற வரைக்கும் நானும் அழுதேன். எங்கள் அப்பாவோட பாடி எடுத்துட்டு போனோன்னே எங்கள் சார் வந்து கேட்டார், என்னம்மா பண்ற, இப்போ எழுதுறியா ஆகஸ்ட்ல எழுதுறியான்னு. என்னங்க சார் கேள்வி கேட்குறீங்க, எங்கள் அப்பாவோட பாசுக்காகவா நான் எழுதுவேன்னு சொல்லி எழுதுனுங்க.
எங்கள் அம்மா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து அழுவாங்க. அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் அந்த சைடு இருங்க, என் மக படிச்சுட்டு இருக்கா, அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லுவாங்க. ஏங்க, ஒரு கணவன் உயிருக்கு உயிராக இருந்த கணவன் இறந்த போதும் என் மக படிக்கட்டும் அப்படின்னு சொன்ன எங்கள் பாசமில்லை எங்கள் அம்மாக்காக தாங்க நான் அந்த கஷ்டத்தையே ஏற்றுட்டு என் எக்ஸாம் எழுதினேன். அப்படி எழுதின எல்லா எக்ஸாம்லையும் நான் eighty percent nine nine hundred and sixty two mark பப்ளிக்கில் வாங்கி எங்கள் அப்பாவுக்காக நான் அஞ்சலி செலுத்தணுங்க. யார் எங்கள் அப்பாவுக்கு நிறையா பேர் எப்படியும் அஞ்சலி செலுத்திருக்கலாம். நான் என் மார்க் மூலமாக எங்கள் அப்பாவுக்கு அஞ்சலி செலுத்தி பெருமை சேர்க்குறேங்க.
சார், பொறுமைங்கிற ஒரு ஆயுதம் தான் புகழினை பெருக்கி தரும். அதே மாதிரி அறிவுங்கிற ஒரு ஆயுதம் தான் மடமையை பெருக்கி தரும். பாசங்கிற ஒரு ஆயுதம், அன்பு ஆயுதம் தான் மனிதனை மனிதனா செதுக்கும் சார். இங்க உட்காந்துருக்க ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் வரலாறை படிக்கணும் வந்தவல்ல, வரலாறை படைக்கணும்னு வந்திருக்கா.
ம்
இந்த பாசம் பாசம்னு சொல்றேன் சார், இது அடங்காம திரியறவங்களை அடக்கி வைக்கும் அன்பால கோழையை கூட வீரனாக்கும்.
ம்
அமெரிக்கால ஒரு தனிப்பட்ட வீடு, இது உண்மை சம்பவம். அங்க வந்து அம்மா வந்து மெக் மெக்கானிக்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த கார்ல இருக்க ஜாக்கிங்கிற ஒரு ஆயுதம் அம்மா மேல விழுந்துருச்சு. அந்த பையன் ஐயோ எங்க அம்மா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறான். ஆனா அந்த இடத்துல ஒருத்தர் கூட இல்ல சார். இந்த பையன் என்ன செய்யறான், அந்த காரையே தூக்கி அந்த சைடு போட்டுறா சார். அந்த நாடு வந்து அவனுக்கு ஒரு மேடையில கூப்பிட்டு விருது கொடுக்குது. அப்ப அந்த பையன் மைக்க வாங்கி சொல்றான், எங்க அம்மாவை காப்பாத்தணும்னு நினைச்ச பாருங்க பாசம், அதுதான் சார்.
ம்
அந்த பாசம் தான் சார் ஒரு கோழைய வீரனாக்கி இருக்கு. நான் டுவெல்த்து முடிச்சு வீட்டில் இருந்தேன் சார். அப்ப எங்க அப்பா ஐசியூல இருந்து வீட்டுக்கு வந்தாரு. செகண்ட் அட்டாக். டாக்டர் சொன்னாரு சார், இன்னும் இவரோட உயிர் வந்து நாங்க சொல்ல முடியாத சுச்சுவேஷன்ல வந்து எங்க வீட்டுல இருந்தாங்க சார். குடும்பமே சொல்லிச்சு நான் படிக்க வைக்க வேண்டாம் படிக்க வைக்க வேண்டாம்னு. அந்த சூழ்நிலை நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் ரிட்டையர்மெண்ட் ஆனா பணம் வரும், நீ படிமான்னு சொன்னார் சார். அந்த படிப்பு தான் சார் இன்னைக்கு என் பேருக்கு பின்னாடி ஸ்டாஃப் நர்ஸுங்க.
ஓ, ஸ்டாஃப் நர்ஸ் படிக்கிறீங்களா?
ஆமா சார்.
குட். ஆ,
எட்டு மணி நேரமும் வெயிலு மழைன்னு பார்க்காம எனக்காக தேயிலை பறிச்சு மாசம் மாசம் மெஸ் பில் கட்டுறாரு பாருங்க சார். இன்னைக்கு நான் ஸ்டேஜ்ல ஏத்த வச்சது பணமோ படிப்போ இல்ல சார், அவரோட பாசம் தான்.
thank you.
இங்க எத்தனை நாலு டாபிக் கொடுத்தீங்க, எல்லாத்துலயும் பாசிட்டிவ் வந்திருக்காங்க, மைனஸும் வந்திருக்காங்க. பாசத்துல யார் சார் மைனஸ்ல பேச வந்திருக்கா? இதுல இருந்தே உங்களுக்கு தெரிய வேண்டாமா? பாசம் யாரையுமே கெடுக்காது சார்.
அந்த பொண்ணு சொன்னது புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ நட்பு பாசிட்டிவ், நட்பு நெகட்டிவ் மேடையில் இருக்கா? படிப்பு நல்லதை செய்கிறது அப்படின்னு பேசுகிறவங்களாம் யார்? படிப்பு வந்து நெகட்டிவாக தான் இருக்குது அப்படின்னு பேசுகிறது யார்? ஸோ அதுலேயும் ரெண்டு பிரிவு மேடையில் உக்காந்துருக்கு. பணம் நல்லதை செய்கிறது அப்படின்னு பேசுகிறது யார்?
யாருமே இல்லை. ஆனால் பணன்ற டாப்பிக்கில் பேசுகிறாங்க மூணு பேரா. பாசம் ஒரு மனிதனை கெடுக்கிறது அப்படின்னு பேசுகிறது யார்? யாருமே இல்லை. ஆனால் பாசம் ஒரு மனிதனை உருவாக்குகிறது, மாணவர்களை மாற்றுகிறது என்று பேசுகிறது யார்? பாசம் என்பது யாரு எந்த காலகட்டத்திலையும் கெடுக்காது. இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சார் சொல்லுவார் அப்புறமா.
படிப்புன்னு வரும்போது படிப்பினுடைய முக்கியத்துவத்தை ரொம்ப அற்புதமாக இவர்களெல்லாம் பேசினார்கள். கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் வரும். அதில் முதல் வந்தது கலையாத கல்வி என்று தான் வந்தது. அற்புதமான கல்வியினுடைய அவசியத்தை பற்றி ரொம்ப பிரமாதமாக குழந்தைகள் பேசினார்கள். அந்த கல்வி மனப்பாட கல்வியாக இருந்தக்கூடாது, ஒரு சுமையாக இருந்துவிடக்கூடாது. கல்வியை சீர்திருத்தமான கல்வியாக இருக்க வேண்டும். கல்வி திட்டத்தை மாற்ற வேண்டும் என்று நமது மக்களின்பால் உள்ள ஆர்வத்தில் அவர்கள் அற்புதமாக பேசினார்கள். நட்பு, உடுக்கை இழந்தவன் கை போல் அங்கே இடுக்கண் களைவுதாம் நட்பு என்று கேள்விப்பட்டோம். அந்த நட்பையும் காட்டினார். கூடா நட்பு, வேண்டிய நட்பு, நட்பின் ஆழத்தையும் இங்கே சொன்னார்கள். இருந்தாலும் உலகத்தையே ஆட்டி படைப்பது என்ன என்றால் பாசம் ஒன்றுதான். பாசத்தின் அடிப்படையிலே தான் அந்த தாய் பையனுக்கு பணம் கொடுத்து அனுப்புகிறாள். பாசத்தின் அடிப்படையிலே தான் நன்றாக படிக்க வேண்டும் என்று டியூஷன் வைக்கிறாள், நல்ல காலேஜிலே சேர்க்கிறாள், நகையை அடமானம் வைத்தாவது அவனுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்கிறாள். எல்லாம் தன் பிள்ளை மேல் உள்ள பாசத்தினால். ஆகவே இந்த பெண் அழகான ஒரு கவிதை எழுதியிருந்தாள். கருவில் இருப்பது ஆனா பெண்ணா என்று தெரியாமல் நம்மீது பாசம் வைப்பது யார்? நடைபழகும் வயதில் தடுக்கி விழுந்தால் தாங்கி பிடிப்பது யார்? சிகரத்தை நோக்கி சிறகடிக்கும் போது தவறி விழுந்தால் தட்டி கொடுத்து தோள் கொடுப்பது யார் என்ற அற்புதமான கவிதை ஒரு தாய் குழந்தை மீது வைத்திருக்கிற பாசத்தை காட்டுகிறார்கள். அதே மாதிரி வெளிநாடு சென்று வேலை செய்கின்ற நர்சுகள் எல்லாம் அளவில்லாத பாசத்தை கொட்டி சம்பளத்துக்காக பாடுபடவில்லை. நான் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறேன். ஒரு நர்ஸ், சின்ன பெண், என்னை தூக்கி கொண்டு டாய்லெட்டுக்கு கொண்டு போவாள். நான் சொன்னேன், வேண்டாம், எனக்கு வெக்கமாக இருக்கிறது, நீ போய்விடு, நான் போய்க்கொள்கிறேன் என்று சொல்வேன். இல்லை ஐயா, இங்கே அந்த வெக்கத்துக்கும் அந்த கூச்சத்துக்கும் இடமில்லை, நான் ஒரு நர்ஸ், என் கடமையை செய்ய வேண்டும் என்று என்னை டாய்லெட்டுக்கு கூட்டிக் கொண்டு போனார். அங்கே நான் என் மனைவியை விட, என் தாயாரை விட அந்த பெண்ணை மதித்தேன். நீ நல்லா இருக்கணுமான்னு வாழ்த்தினேன். ஏனென்றால் அந்த பெண் செய்த தியாக மனப்பான்மை, என் மீது காட்டிய பாசம், பாசம்தான் வென்றது. ஆரம்பத்திலே மாணவர்களெல்லாம் விசில் அடித்தார்கள். என்ன விசில் அடிக்கிறார்களே என்று நான் தயங்கினேன். ஆனால் பாசத்தை பற்றி பேசும்போது விசில் அடித்த அத்தனை மாணவர்கள் கண்களிலும் கண்ணீர் வந்தது. அதையும் நான் பார்த்தேன்.
இந்த மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சி மூலமாக நான் வந்து தினந்தோறும் கற்றுக்கொள்கிறேன், நிறைய கற்றுக்கொள்கிறேன். இன்னும் நான் பாசத்தை அதிகம் செலுத்த வேண்டும் என்று கற்றுக்கொள்கிறேன். என்னை மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற அத்தனை பேரையும் பாசத்தை கொடுங்கள் என்று சொல்லாமல் இந்த நிகழ்ச்சி சொல்லி இருக்கிறது. நாம் மாற்றுவோம், நாம் மாறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.